வணக்கம் அன்பான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். உங்கள் சிவஸ்ரீ. இந்த பதிவுடைய நோக்கம், நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்குது. அந்த நல்ல விஷயங்களை யார் தருவா அப்படின்னா காலம்தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஒரு டைம் தான் நமக்கு இந்த நல்ல விஷயத்தை கொடுக்குது. இந்த டைம் இப்போ நமக்கு ஆரம்பமாயிருக்கா? எஸ், வெரி குட் டைம். இந்த நேரம் ஸ்டார்ட் ஆகுது. காலையில் பொழுது விடியுது. நம்ம ராத்திரி தூங்கும்போது பல கனவுகளோடு தூங்குவோம். இந்த வாரம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த வாரத்தை துவங்குவோம். ஒரு மாதம் துவங்கும் போது பல கனவுகளோடு இந்த மாதத்தை துவங்குவோம். ஏன் பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல கனவுகளோடு நம்மளுடைய வாழ்க்கையை துவங்குவோம். ஆனால் எத்தனை கனவுகள் கனவுகளாகவே போயிடுது. எத்தனை விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் ஒரு உண்மையாக நடக்க மாட்டேங்குது. அப்போ நம்ம எவ்வளோ ஃபீலிங்கில் இருக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? காலம் அப்படிங்கிற ஒரு கடிகாரம் தான். நம்மளுடைய கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்ததுன்னா, அதிலும் முக்கியமாக சனி பகவான் சாதகமாக இருந்தார்னா நம்மக்கிட்ட காலத்தை உணர்த்திடுவார். ஒரு ஆக்சிடெண்ட் ஆக போகுது. ஆக்சிடென்ட்னா ஒரு காரும் காரும் மோதிக்கிறது, பைக்கும் காரும் மோதிக்கிறது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய அத்தனை சம்பவங்களும் ஆக்சிடென்ட். இதற்கு என்ன காரணம்னா, நமக்கு ஒரு விஷயம் அலாட் கொடுப்பாங்க, ஆனால் நம்ம அந்த அலாட்டை புரிஞ்சிக்க முடியாத இடத்துல இருப்போம். இந்த சனி பகவான் அந்த அலாட்டை புரிய வைப்பார். என் உறவுகளே, உங்க ஜாதகத்தில் இந்த காலகட்டம் சனி பகவான் எப்படி இருக்காருங்கிற ஒரு விஷயத்தை மைண்டில் ஃபஸ்ட்டு ஏற்றிக்கிங்க. என்றைக்குமே நம்ம வாழ்க்கையில் ஒரு சின்னதாக ஒரு பயம் இருக்கணும். அசால்ட்டாக நம்ம சில விஷயத்தை போகக்கூடாது, கவனத்தோடு தான் போகணும். இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறோம் எல்லாரும், ஆனால் அந்த பணத்தை செலவழிக்கிறது தான் ஈஸியாக இருக்குது, சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ அந்த பணம் நமக்கு நிற்கணும், நாம் நினச்சது நடக்கணும், நம்ம கனவு கனவாகவே போயிடக்கூடாது, நிஜமாகணும்னா காலப்புருஷ தத்துவத்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக ஃபெயிலியர் வராது.
அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த கால ஜாதக கட்டத்தில் சனி பகவான் எந்த சூழ்நிலையில் எங்கே டிராவல் பண்ணுறார், எந்த திசையில் இருக்கிறார், எந்த புத்தியில் நம்மளுடைய டிராவல் அவர் வந்து பங்கெடுக்கிறார், யாரோட கனெக்ட் ஆகியிருக்கார் அப்படிங்கிறத சரியாக தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பயணம் துவங்கினா எல்லாருடைய கனவுகளும் பலிக்கும். யாருடைய கனவும் மிஸ் ஆகாது. சிவபெருமானை நீங்கள் பரிபூரணமாக நம்பினா சனி உங்களுக்கு உதவி செய்வார். சனி பகவானையே மிரட்டக்கூடியவர்கள் யார் அப்படின்னு கேட்டால் மேஷராசி அன்பர்கள். சனியே மேஷத்துக்கிட்ட பணிய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆல்ரெடி ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், சனி பகவான் நீசம் அடைஞ்சிருப்பார் மேஷத்தில். அப்ப சனி நீசம் அடைஞ்சிருக்கிறதுனால சனிக்கு பவர் ஆல்ரெடி மேஷத்தில் குறைவு. ஆனால் மேஷராசிக்காரர்களுக்கு முன் சிந்தனைகளை விட பின் சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். பின் சிந்தனைனா என்ன? நாளைக்கு இதுதான் நடக்க போகுது, நாளைக்கு இதை தான் நாம் அனுபவிக்க போகிறோம், நாளைக்கு இது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நடக்க போகுது, இதை கிராஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு இன்டிமேஷனை காலம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். மேஷராசியே தூங்கினாலும் இந்த நவம்பர் பதினேழுக்கு பிறகு இந்த காலம் தூங்காது. அப்போ உங்கள் மனசில் ஏதாவது ஒரு இன்டிமேஷனை சனி பகவான் கொடுத்தா அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இதை யார் கொடுக்குறா? சனி பகவான் தான் கொடுக்குறாருங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். சனி தான் நீசம் ஆயிட்டாரப்பா எங்களுக்கிட்ட அப்படின்னு சொல்லலாம். இல்லை, சனி நீசமானாலும் சனிக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. சனி ஒரு பார்வை. சனியோடைய வீடு கும்பராசி. கும்பத்திலிருந்து பார்த்தோம்னா மேஷம் மூணாவது வீடு. அப்ப பார்வையை மேஷத்து பக்கம் வச்சுக்கிட்டே இருப்பார். மேஷத்து பக்கம் வச்சுக்கிட்டே இருப்பார் சனி பகவான். அப்ப இந்த சனி பகவானுடைய ஆற்றல் என்ன பண்ணும்னா, நாளைக்கு நடக்கிறத இன்டிமேஷன் கொடுக்க வைக்கக்கூடிய கடவுளே சனிதான், கிரகமே சனிதான் உங்களுக்கு. இதை யார் மூலமாக கொடுப்பார்னா சர்வேஸ்வரன் மூலமாக சனி பகவான் கொடுப்பார். நீங்கள் ஏதாவது யதார்த்தமாக ஒரு சிவன் கோயிலுக்கு போகலாம், யதார்த்தமாக போவீங்க, அது வந்து பிளானிங்கிலே இருக்காது. ஆனால் அந்த பிளான் பண்ணாமல் நீங்கள் எப்போ ஒரு சிவன் கோயிலுக்கு போகிறீங்களோ அதற்கு பிறகு அந்த கோவில் உங்களை அப்படியே இழுக்க ஆரம்பிச்சிடும். அதற்கு பிறகு அந்த கோவில் உங்களை இழுக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் சனியுடைய திருவிளையாடல். அந்த சிவபெருமான் தான் உங்களை பல இடத்துலேருந்து காப்பாற்ற ஆரம்பிப்பார். இது வாழ்க்கையில் அப்படியே யதார்த்தமாக நடக்கும். இது யாரும் சொல்லியெல்லாம் வராது. இப்போ நானே உங்களை இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் இந்த சிவன் கோயிலுக்கு போங்கன்னு சொன்னாலும் அது வேலை செய்யாது. யதார்த்தமாக போவீங்க. அப்போ நான் கேட்பேன் ஜாதகத்தை, இப்போ ஏதாவது ரீசனாக நீங்கள் ரீசன்ட்லி நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்களா அப்படின்னு நான் ஜாதகம் பார்க்கும்போது கேட்பேன். ஆமாங்க. அது வந்து யதார்த்தமாக நடந்ததா? ஆமாங்க. கண்டினியூவாக போங்க, அவ்வளோதான். கண்டினியூவாக போங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசிக்கு தற்போது பணப்பிரச்சனைகள் ஏற்படும். அந்த பணப்பிரச்சனைகளை, கௌரவ பிரச்சனைகளை இந்த சனியால் மட்டும்தான் தீர்க்க முடியும். மேஷராசிக்கு பணப்பிரச்சனை, கௌரவ பிரச்சனை, இந்த ஸ்டேட்டஸ், அதான் கௌரவம் இல்லையா, அந்த பிரச்சனைகளை இந்த சனி பகவான் தீர்ப்பதற்கான ஒரு நல்ல நேரம். அப்போ உங்களுக்கு சிவன் தானா அழைப்பார். அவர் வந்து அழையா விருந்தாடியா நீங்க சிவனை பார்க்க போறீங்க. இந்த காலகட்டம் குறிச்சு வச்சுக்கிங்க, இது நூறு சதவீதம் நடக்கும். இந்த மேஷத்தை சாதகமாக கொண்டு போகுமே தவிர சனி பகவான் பாதகமாக கொடுக்க மாட்டார். நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்து அனுப்பியிருக்கார் இந்த பூலோகத்துக்கு உங்களை. இந்த பூ உலகத்தில் இறங்கியிருக்கீங்க இல்லையா, மேஷத்துக்கு நிறைய பாடத்தை கற்றுக் கொடுத்து அனுப்பியிருக்கார். நம்ம ஒன்றும் தெரியாத ஆசாமிலாம் இல்லை. இன்னைக்கு தான் ஜெராக்ஸ் மிஷினு, ஸ்கேனிங் மிஷினு எல்லாம் வந்திருக்கு. மேஷராசி ஆல்ரெடி எல்லா மிஷினும் கலந்தவங்க. ஒருத்தவனை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம், இவன் வந்தாண்டா போடா அப்படின்னு. அப்படிப்பட்ட மேஷத்திற்கு இந்த சனி வக்கர நிவர்த்தியினால இன்னும் புரிதல் ஏற்படும், ஒரு ஆற்றல் ஏற்படும், புது வியூகம் ஏற்படும். அப்ப மனசுல ஏதாவது ஒரு விஷயம் பதிஞ்சுதுன்னா அது கரெக்டுன்னு அர்த்தம். நீங்க ஏதாவது உங்க கால் ஒரு இடத்துக்குள்ள போகுதுன்னா அது கரெக்டுன்னு அர்த்தம். எங்க போனாலும் சரி சார், அவ்வளவுதான். இது தொட்டது தொடங்கக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காலம் ஆன உணர்த்தும், அதை மட்டும் புரிஞ்சுக்கணும். இந்த பக்கம் போகாத ராஜான்னா போகக்கூடாது, போனா போகணும், அவ்வளவுதான். இது யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு ஐடியா கொடுத்துருவாங்க. அப்போ பொருளாதார பிரச்சனைகள் இந்த நேரத்தில் தீர்வடையும்.
பணப்பிரச்சனைகள், பண வரத்துகள் அதிகமாகும். ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேடிங்கில் நல்ல லாபம் கிடைக்கும். வர்த்தகத்தில் நம்ம பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு இப்போ பலம் பெறப்போகுது. இந்த ஜாதகத்தை ரீதியாக பார்த்தீங்கன்னா சனி இன்னும் செப்பரேட்டாக உங்களை நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால நீங்கள் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஹானஸ்டாக சொல்கிறேன், மற்றவங்களுக்கு நல்லதுன்னா நீங்கள் சில லீகல் இல்லீகல் விஷயத்தில் இறங்கும்போது கூட லாபமாக மாறும். மற்றவங்களுக்கு நல்லதுன்னா, ஒரு பொய்யே சொல்கிறீங்க ஒரு கட்டத்தில், மற்றவங்களுக்கு அது நல்லதுன்னா அது உங்களுக்கு லாபமாக மாறும். ஸோ சனி உங்களுக்கு பல அற்புதங்களை செய்ய போகிறார், பல திருப்திகளை கொடுக்க போகிறார், மன மகிழ்ச்சி ஏற்படுத்த போகிறார். யதார்த்தமாக நீங்கள் ஒரு சிவாலயத்திற்குள்ளே போக போகிறீங்க, உங்கள் காலம் மாறப்போகிறது, தெய்வ பலம் கூட போகிறது. சனி வக்கர நிவர்த்தியினால வசந்த காலம் உருவாகுது. இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள், மனப்பிரச்சனைகள், குழப்பங்கள், குடும்பத்தில் இருந்த ஒரு சில விரிசல்கள் இப்போ விலக போகுது. ஒரு ஃபெவிக்விக் வச்சு ஒட்டின மாதிரி உங்கள் குடும்பம் மீண்டும் ஒட்ட போகுது. ஒரு நல்ல சூழ்நிலையும் ஆனந்தத்தையும் என் பிள்ளைகள் நீங்கள் உணர போறீங்க. இது நடக்கும், இது காலத்தின் கட்டாயம். நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.